வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் புதன்கிழமை காலையில் 5 மணிலிருந்து ஒரு 10 மணி மட்டும் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சந்தை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி ஏரியால தான் நடந்துகிட்டு இருக்கு. புதன் வியாழன் 2 நாட்கள் நடைபெறுகிற சந்தை இது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள், வளர்ப்பு மாடுகள், அது போக கேஸ் மாடுகள் நிறைய வரும். ஓகே, இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்த்துடலாம். புதன்கிழமை பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கான மாடுகள் நிறைய வரத்து இருக்கும். இது வந்து புளியம்பட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரியே நடக்கிற சந்தை. வந்து உள்ளே போனோம்னா நிறைய வந்து இன்னைக்கு புதன்கிழமைங்கிறது வந்து ரேட் கொஞ்சம் டெட் சீப்பில் வாங்கலாம். நிறைய வளர்ப்பு கிடாரிகள் கன்றுகள் வந்துட்டு இருக்கும். ஓகே, அப்படியே உள்ளே போயிடலாம். ரேட் எப்படி என்ன ஏதுன்னு கேட்டுருவோம்.
Welcome to Tamilsingam channel.
நம்ம எடுத்தோன்னே உள்ள பார்த்தோம்னா அருமையான பொடி கன்று ஒன்று கொண்டாந்துருக்காங்க. காங்கேயம் காளைக்கன்று. இது வந்து ஒரு 3 மாதமான கன்று, ஒரு 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. பேசணும்னா அனுசரித்து தருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நாட்டு மாடுகளையே கன்றுகள் வேணா நம்ம புளியம்பட்டி நடக்கிற புதன்கிழமை சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான காங்கேயத்தில் சேர்ற காரி கொண்டாந்துருக்காங்க. காரி மாடு இது வந்து கூடுகொம்புல சேர்றது, செனை இல்லைன்னு இருக்காங்க. விலை வந்து ஒரு 60 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இது ஈத்து எத்தனை ஈத்துல இறங்கியிருக்கு? 3 ஈத்து. இப்போ என்ன விரதலுங்களா? விரதலா? விரதல். பேசினா என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? 1.10 இல்லை, ஒன்று மட்டும் 60 ரூபா. ஃபைனல்னா 55னா கொடுக்கலாம். நல்ல அருமையான பஸ்ஸு. 55 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, அப்படியே உள்ளே போய் பார்த்துருவோம் என்னென்ன மாடுகள் இருக்கு என்ன ஏதுன்னு. அதே மாதிரி உள்ள ஒன்று விலை முடிச்சு வாங்கி கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பல் போடாத கிடாரி, பார்க்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. காங்கேயத்துலேயே மயிலை நிறத்தில் செய்கிறேன்னு நினைக்கிறேன். இது வந்து விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. யாருது என்னதுன்னு தெரியல. நல்ல திமிழ்கட்டு முகலட்சணமெல்லாம் ஜம்முன்னு இருக்கு பாக்குறதுக்கு. கொஞ்சம் ஆள் மிரளியாட்டு இருக்கு. அப்படியே நம்மளே ஒரு சைஸா பார்த்துட்டு இருக்காங்க. இது என்ன ரேட்டுன்னு தெரியல. இந்த மாதிரி நல்ல நல்ல மாடுகள் வந்து இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே அந்தல பார்த்தோம்னா அந்தல ஒண்ணு தனியா ஒரு மரத்துல கட்டி வச்சிருக்காங்க. தனியா சில்லு செமையா இருக்கு. விரிகம்புல சேருமா. அப்படியே அங்க உள்ள போயிருமா, போய் பார்ப்போமா. அப்படியே உள்ள வந்துட்டோம். நல்ல விரிகம்புல சேர்ற அருமையான மாடு. இது வந்து கொஞ்சம் எடை வெட்டு மாதிரி தெரியுது. இது வந்து விலை முடிச்சு தான் வாங்கி கட்டி இருக்கிறாங்க. யாருது என்ன ஏதுன்னு தெரியல, பேசணும்னா தான் தெரியும்னு நினைக்கிறேன். முதல் நாட்டு மாடுகள் மட்டும் எத்தனை வந்திருக்குன்னு கவர் பண்ணிட்டு அப்புறம் கலப்பின மாடுகளுக்குள்ள போயிடுவோம். இது வந்து நாட்டு மாடுலேயே எடை வெட்டாட்டு இருக்கு. தும்மில் எல்லாம் சுத்தமா இல்லை. அப்படி இந்தல பாத்தீங்கன்னா இந்தல ஒரு கெடாரி வச்சிருக்கிறாங்க. இது ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி கெடாரிகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். யாருதுன்னு தெரியல, வாங்கி கட்டின மாடு தான் இதெல்லாமே. அப்படியே நம்ம காமிச்சிட்டு அந்தல போயிடலாம். ஆள் தலையாட்டுறாரு பக்கத்துல போனாவே. அதே மாதிரி இங்க ரெண்டு கிடாரி விலை முடிச்சே கட்டிட்டாங்க. ரெண்டு பாக்குறதுனால காங்கேயம் கிடாரி ஜம்முன்னு இருக்கு ரெண்டுமே. இதோ அப்படியே நம்மளை பார்த்துன்னே வர்றாங்க. இல்லை பழைய வர்க்க கொம்புல சேர்ற கிடாரி ஒன்று. இது அதை விட கொஞ்சம் இலசாட்டு இருக்கு. ரெண்டு பல் தரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கிடாரிகள் வேணாலும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பர்கூர் குட்டை வந்து ஜோடி காளை கன்றுகள் ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. ஒரு 6 மாசத்துக்குள்ளதான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ரெண்டுமே ஜோடி காளை கன்றுகள். இதோட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபா ரேஞ்ச் சொன்னாங்க. பேசணும்னா அனுசரித்து தருவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பார்க்கறதுக்கு அப்படியே மறையோட பார்க்குற ஜம்முன்னு அழகா இருக்கிறாங்க. செவலை பர்கூர்லேயே செவலை குட்டை. ஏற்கனவே பர்கூர்ல கருப்பு பார்த்தோம், இது செவலை. 20 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசுனா அனுசரித்து தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓ ஓ ஓ ஓ ஜம்முன்னு இருக்கு ரெண்டுமே. அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஜல்லிக்கட்டு காளைன்னு நினைக்கிறேன் ரெண்டுமே. ஒன்று கவுட்டி கொம்பு விரிகொம்புல சேர்றது, இன்னொன்று உம்பளச்சேரி. உம்பளச்சேரியிலேயே 4 கால் வெள்ளை இருந்ததுன்னா ஒரு பேர் வரும். நல்லா சைலண்டாக படுத்துட்டாங்க டயர்டாகி. அது வந்து தேனி மறையில சேருன்னு நினைக்கிறேன். நல்ல கொம்பெல்லாம் பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கு. இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு காளைகளும் விற்பனைக்கு வரும். அப்படியே அந்தல பார்த்தோம்னா இந்தல ஒரு பர்கூர் வச்சிருக்காங்க. இது என்ன ரேட்டுன்னு தெரியல, காலக்கண்ணு தான். அது போக வட இந்திய நாட்டு மாடு ஒன்று வச்சிருக்கிறாங்க. இதெல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க. இங்கே ஒரு பர்கூர் இருக்கு பாருங்க, நல்லா பார்க்கறதுக்கு அட்டகாசமா இருக்கு. இது ஒன்று ப்ளஸ் அது ஒன்று இடவெட்டு கண்ணு. இது பர்கூர்னு தான் நினைக்கிறேன். எல்லாமே பர்கூர் தான்.
இதெல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க இந்த பர்கூர் குட்டை பூராமே. இது வந்து நல்ல மறையோட காரின்னு நினைக்கிறேன். இது செவலை எல்லாமே பர்கூர் குட்டை மலைமாடு. இது ஒன்று ப்ளஸ் இங்கே இருக்கு பாருங்க, இது இங்கே ஒன்று படுத்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே பர்கூர்ல சேர்ந்ததா. இது எல்லாமே விலை முடிச்சு வாங்கி கட்டி இருக்கிறாங்க. பர்கூர் குட்டை வந்து நிறைய வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே அந்தல பார்த்துருவோம், இன்னும் நிறைய கட்டி வச்சிருக்காங்க. அந்தல பார்த்தோம்னா லம்பாடி வண்டி மாடு, நல்ல வயசான மாடு, வயசான வண்டி மாடு ரெண்டு இருக்கு. ஆனா அந்த கண்ணெல்லாம் என்ன ரேட்டுன்னு வரும்? லம்பாடியா?
லம்பாடினா
அது என்ன ரேட்டுன்னு வரும் அந்த கண்ணு?
எந்த கண்ணுங்க?
இந்த பொடி கண்ணு
ஓடிக்கனாலும் ஒரு 10 ரூபா கூட வரும்.
10 ரூபா தான் வரும்.
லம்பாடி வரலைங்க, அது ஒரு இடத்தரம்.
இடத்த லம்பாடிக்கே இடம் தரமா, பூரணியும் சேராம இடம் விட்டு.
ஆ ஆ ஆ
அதுங்க அந்த இது அது லம்பாடி தான். அது என்ன ரேட்டு வருண்ணா? என்ன லம்பாடி மாடா? காளை தானா? காளை தான். இது என்ன விலை வருங்க?
ஒரு 20 ரூபா 25 ரூபா வரும்.
20 ரூபா 25 ரூபா ரேஞ்சுக்கு தான் வரும். இன்னைக்கு சந்தைக்கு வந்தோம்னா ரேட் கொஞ்சம் கம்மி பண்ணி டெட் சீப்பில் வாங்கலாம். இல்லை லம்பாடியில தான் பர்கூர் மாடு தான் நிறைய வந்து இறங்கிருக்க மாட்டிருக்கு.
பருப்பூர் மாடு இல்லை, நல்லா சிந்து மாடு இல்லை.
இல்லை அந்த இந்தல் இருக்கிறத நான் கேட்குறேன், இது அந்த இருக்கிறதுல
என்ன
காலையெல்லாம் ரொம்பவே கிழமை.
இன்னைக்கு கம்மியாக வந்திருக்கு.
கம்ப கம்மிண்ணா.
இல்லை பக்ரீத் முடிஞ்சிருச்சு இல்லைங்க,
அந்த கருப்பு கேட்கலாம்.
ஆமா.
அதனால கம்மியாக தான் வந்திருக்கு.
காலை மாட்டுக்காரரை பார்த்தா ரெண்டுல ஏதோ ஒன்று வாங்கலாம்.
இந்த ரெண்டுலைங்களா?
ஆமாண்ணா, ஒத்த வண்டிக்கு ஒன்று வேணும்.
சரி சரிங்க.
மாடு பசு மாடு பாரு, கிட்ட அவ்வளோ.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான செவலை காளை. பார்க்குறதுக்கு ஒரு 11 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். காங்கேயத்தில் சேர்றது. இது வந்து ஒரு 18 ரூபா ரேஞ்சுக்கு முடிச்சிருக்காங்க. அது போக இது இடம் வெட்டுங்களா?
இல்லை, அது மாடு தான், கெடேரி தானுங்க.
கெடாரி கெடாரி காங்கேயம் கெடாரி. இது என்ன ரேட்னா வருது?
இது 12 வருது.
12 வருது.
12 வருது.
சரி சரிங்க. அங்கே இருக்கிறதெல்லாம் அது வேற உங்களுதுங்களா?
அது வேற.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அது போக பார்த்தீங்கன்னா நல்ல மரம் வந்து கருக்காய் ஏறி இருக்கு. ஒரு 1.5-2 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல மரம் வந்து அருமையான திமிழ் கட்டோடு இருக்கிற காங்கேயம் காளை. கருடம மயிலையில வரும்னு நினைக்கிறேன். ஆள் மூஞ்சி அந்த அளவு திருப்பிட்டே நின்றுருக்கான். கொம்பு தான் கொஞ்சம் அசப்புல மாறின மாதிரி இருக்கு. நான் பார்க்குற நல்ல ஜம்முன்னு இருக்கு. இதுவும் வந்து விலை முடிச்சு வாங்கி கட்டிட்டாங்க. அதே மாதிரி அங்க இருக்கிற நல்ல துமிழோட பார்க்குறதுக்கு அட்டகாசமா ஒரு காலக்கன்று இருக்கு. நல்ல ஆஜான பாகுவா இருக்கிறாரு. இந்த மாதிரி கன்றுகள் வேணுனாலும் நம்ம புஞ்சை புளியம்பட்டி சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். இங்கே பாருங்க, கண் அப்படியே பார்த்தா கண்ணில் ஒத்திக்கலாம் போல் இருக்குது. அம்மே ஒரு 6 மாச கண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். பால் முடியெல்லாம் உளுந்து இப்போ தான் முடி வந்துக்கிட்டு இருக்கு. நல்ல கைப்பழக்கமான கண்ணும் கூட. என்னடா அப்படியே செட் ஆயிடுவான். அவுத்து விட்டோம்னா பிடிச்சிக்கிட்டு போயிடுவானாட்டு இருக்கு. மோக்க ஒரு தான் போட்டிருக்காங்க. பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு இந்த கண்ணு. சந்தையிலேயே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டுல 2 கண்ணு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வந்திருந்தது. ஒன்று அந்த இடவெட்டு கண்ணு நல்ல பால் மயிலையில, இது ஒன்று. 2 கண்ணுமே அம்சமா ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா நம்ம புஞ்சை புளியம்பட்டி சந்தைக்கு வந்தால் வாங்கலாம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.